Hi viewers, welcome to Magikani channel. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சூப்பரான சுவையில் வந்து ஒரு சிக்கன் வீக்கெண்ட் ஒரு ChickenRoast தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் ஒரு கால் கிலோ அளவுக்கு சிக்கன் எடுத்திருக்கேன். அதில் ஒரு table spoon red chilli powder, கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், தேவைக்கேற்ப உப்பு ஆட் பண்ணி நல்லா வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் நல்லா சிக்கனை வந்து மேரினேட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போது கடாயில் ஒரு காரத்துக்கு ஏற்ப மூணு வரமிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் பெப்பர், ஒரு டேபிள் ஸ்பூன் பெருஞ்சீரகம், ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம், ஒரு கொத்து கருவேப்பிலை, இதெல்லாம் ஆட் பண்ணி நல்லா வந்து நம்ம அப்படியே வந்து வதக்கி எடுத்துக்கலாம். அப்படியே வந்து இது நல்லா வந்து இந்த கலர் வந்து லைட்டாக சேஞ்ச் ஆகணும். நமக்கு கொஞ்சம் லைட்டாக வாசனை வரும். இதை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நமக்கு வாசனை வந்ததுனாவே இது வந்து நல்லா நமக்கு வறுபட்டதுன்னு அர்த்தம். இது நல்லா இப்போது வறுத்து எடுத்தாச்சு. ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வறுத்து எடுத்தாவே நமக்கு இது ரெடி ஆகிடும். இப்போது இதில் கோரியாண்டர் பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். கோரியாண்டர் பவுடர் இல்லைன்னா அப்படியே வந்து நம்ம அந்த மல்லியவே சேர்த்துக்கலாம். என்கிட்ட அந்த மல்லி இல்லாததுனால நான் பவுடராக எடுத்துக்கிட்டேன். அவ்வளோதான், அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இது நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இதை அரைச்சி நம்ம பேஸ்ட்டாக எடுத்துக்க போகிறோம். இப்போது கடாயில் தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் கடுகு ஆட் பண்ணிக்கலாம். கடுகு நல்லா பொரியணும். பொரிஞ்சதும் சாப் பண்ணி வச்சுருந்த பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். அதே மாதிரியே கட் பண்ணி வச்சுருந்த இஞ்சியும் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக வந்து வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். நீங்கள் அடிக்கடி செய்கிற மாதிரி செய்யாத இந்த மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்க. இப்போது நம்ம செஞ்சு வச்சதை நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து இதில் ஆட் பண்ணி நம்ம கொஞ்சம் தண்ணி விட்டு இதை அரைச்சி எடுத்துக்கலாம் கொரகொரப்பாக.
இதில் கொஞ்சம் இஞ்சி பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி அதை நல்லா வந்து பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இந்த டைம் நம்ம எடுத்து வச்சுருந்த சிக்கன் ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா அப்படியே வதக்கலாம். இப்போது ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போது நம்ம அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இதில் வெங்காயம் வந்து ஒரு வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வந்து வதங்கட்டும். நமக்கு சிக்கன் வந்து பாதி குக் ஆகிடுச்சி. இப்போது அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். நமக்கு காரத்துக்கு தகுந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் மட்டும்தான் எடுத்திருந்தேன். அதுவே காரம் வந்து போதுமான அளவாக இருந்தது. இது வந்து அப்படியே ஒரு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நம்ம வந்து அடுப்பு வந்து அப்படியே வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு மீடியம் ஃப்ளேம்லேயும் ஸ்லோவ்லேயும் வந்து மாற்றி மாற்றி வச்சுட்டு இதை நம்ம நல்லா வந்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நமக்கு ஆஃப்டர் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழித்து நமக்கு சிக்கன் நல்லாவே வெந்துடுச்சு. அவ்வளோதான், சூப்பரான ஒரு ChickenRoast ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள். என்னோடய வீடியோவை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங்.